இல்லை கௌரவம் பார்க்காதீர்கள். இவன் என்ன அழைப்பது, நாம் என்ன போவது என்று நினைக்க வேண்டாம். இது தமிழ்நாட்டுடைய பிரச்சனை. அதை சிந்தித்து பார்த்து நீங்கள் வர வேண்டும் என்ற இந்த நேரத்தில் நான் அழைப்பு விடுத்து,
அப்படியா? மதியாதார் வாசல் மிதியாது, தலைவாசல் மிதியாதே. நான் மதியாத வாசல் மிதிக்க மாட்டேன், அவ்வளவுதான். அப்படியா? மதியாதார் வாசல் மிதியாது, தலைவாசல் மிதியாதே. நான் மதியாத வாசல் மிதிக்க மாட்டேன், அவ்வளவுதான்.
ஆனால் குறிப்பிட்ட ஒரு சிலர் நாங்கள் வர வாய்ப்பில்லை, வர முடியாது என்றும் செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். நான் அவர்களையெல்லாம் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புவது, வர இயல முடியாது, வர முடியாது என்று சொல்லியிருக்கக்கூடியவர் கொஞ்சம் சிந்தித்து பார்த்து, ஏதோ தனிப்பட்ட திமுகவுக்கோ தனிப்பட்ட உங்களுக்கோ பிரச்சனை இல்லை, இது தனிப்பட்ட கட்சிக்கு அல்ல, இது அரசியலாக நீங்கள் பார்க்காதீர்கள். நம்முடைய உரிமை, நம்முடைய தமிழ்நாட்டினுடைய உரிமை. இன்றைக்கு 39 எம்பிக்கள் இருந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், அவர்களை வைத்துக் கொண்டே போராடி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், அதையும் மீறி
வேற என்ன நடந்திருக்கு? உங்களுக்கு என்ன வேலை இருக்கு? நீங்க செய்ய வேண்டிய வேலையை தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். தினம் வேலை எனக்கு தான் இருக்கு, உங்களுக்கு என்ன இருக்கு? உங்களுக்கு என்ன இருக்கு? 1,00,000 போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க முதல்வர் 3 ஆண்டுகள். அப்ப 1,00,000 பிரச்சனைகளை எங்களுக்கு தந்திருக்கீங்க. அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நாங்க போராட வேண்டியது.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.